இந்தியாவோட துரோகி, பாகிஸ்தானுக்கு அல்லா கருணை கிடைக்கணும். துருக்கி அதிபர் சொன்னதை பாருங்க. நம்ம நாட்டை சீண்டி பாகிஸ்தான் பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கு. பாகிஸ்தானோட பல்வேறு நகரங்களை நம்ம நாட்டோட ஏவுகணைகள் பதம் பார்த்திருக்கு. நாளுக்கு நாள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடக்கக்கூடிய மோதல் அப்படிங்கிறது வலுத்துட்டு வருது. இந்த நிலையில தான் நம்ம நாட்டுக்கு எதிர்நிலைப்பாடு கொண்ட துருக்கி அதிபர் ஏர்டோகன் பாகிஸ்தானுக்கு அல்லாவோட கருணை கிடைக்க பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு சொல்லி பயங்கரவாதிகள் மீதான தாக்குதலை கண்டிச்சிருக்காரு. நம்ம நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மோதல் அப்படிங்கிறது உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. இந்த மோதலை ஆரம்பிச்சதே பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் தான். பஹல்காம்ல துப்பாக்கிச் சூடு நடத்தி இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை கொன்னாங்க. இதுக்கு பதிலடி கொடுத்து பாகிஸ்தானோட ஒன்பது பயங்கரவாதிகளோட முகாம்களை நம்ம நாடு தகர்த்துச்சு. அதுக்கப்புறமா பாகிஸ்தானும் நம்மளை தாக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தடவை பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை, ட்ரோன்கள் அப்புறம் போர் விமானங்களை ஏவி நம்மளை தாக்க முயற்சி பண்ணுச்சு. அதை நம்ம படை வீரர்கள் சுட்டு வீழ்த்தினாங்க. இதுக்கும் நம்ம நாடு பதிலடி கொடுத்து பாகிஸ்தானோட கராச்சி, லாகூர், இஸ்லாமாபாத் மாதிரியான நகரங்கள்ல ஏவுகணை, ட்ரோன்களை வச்சு அட்டாக் பண்ணியிருக்கு. இதனால பாகிஸ்தான் நில குலைஞ்சு போயிருக்கு. இப்ப வரைக்கும் பாகிஸ்தானுக்கு ரெண்டு நாடுகள் மட்டுமே வெளிப்படையா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்னு துருக்கி, இன்னொன்னு அஜர்பைஜான். இந்த ரெண்டு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள். ரெண்டு நாடுகளுமே பயங்கரவாதிகள் முகாம்கள் மேல நாம நடத்தின தாக்குதலை கண்டிச்சதோட பாகிஸ்தானுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வருது. இந்த நிலையில தான் துருக்கி அதிபர் ரெசப் தயிப் ஏர்டோகன் பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு வராரு. இந்த நிலையில துருக்கி அதிபர் மாளிகை அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கு. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, போன ஏழாம் தேதி பாகிஸ்தானோட பயங்கரவாத முகாம்களை நம் நாட்டு ஏவுகணைகள் தாக்கி அழிச்சிருக்கு. அதுக்கு பின்னாடி அதிபர் ரெசப் தயிப் ஏர்டோகன் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூட பேசி ஆறுதல் சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானோட ஒற்றுமைய வெளிப்படுத்தியிருக்காரு. இக்கட்டான சூழலை கையாள்றதுக்கு துருக்கி ஆதரிக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. பதற்றம் அதிகரிக்கிறத தடுக்க துருக்கி தன்னால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செய்ய தயாரா இருக்கிறதாவும், இதுக்காக தூதரக அடிப்படையிலான தொடர்புகள் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னாடியே ஏர்டோகன் தன்னோட எக்ஸ் பக்கத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பதற்றம், ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறது பொதுமக்களோட உயிரை பலி வாங்கியிருக்கு. ரெண்டு நாடுகள் இடையிலான வெளிப்படையான மோதலாவும் விரிவடையும் அப்படின்னு கவலைப்படுறோம். தாக்குதல்கள்ல உயிரிழந்த நம்ம சகோதரர்களுக்கு அல்லாவோட கருணை கிடைக்க நான் பிரார்த்தனை பண்றேன். பாகிஸ்தான் சகோதர மக்களுக்கும் அரசுக்கும் மறுபடியும் ஒரு தடவை என்னோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பஹல்காம்ல போன மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்தாங்க. இதுதான் தற்போதைய மோதலுக்கு தொடக்க புள்ளியா அமைஞ்சது. இதுக்கப்புறமா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க நம்ம நாடு தயாராயிட்டு வந்தப்போ பாகிஸ்தான் பயந்து போச்சு. நியாயமான சர்வதேச விசாரணைக்கு தயார் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருந்தது. ஆனா அதை நம்ம நாடு ஏற்காத நிலையில துருக்கி அதிபர் ஏர்டோகன் ஜம்மு காஷ்மீர்ல நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் தொடர்பா சர்வதேச விசாரணை நடத்தணும் அப்படிங்கிற பாகிஸ்தானோட முடிவு மதிப்பு மிக்கது அப்படின்னு சொன்னாரு.
பாகிஸ்தான்ல நம்ம நாடு நடத்தின தாக்குதல்ல அப்பாவிகள் யாரும் பலியாகல. இறந்தவங்க எல்லாருமே பயங்கரவாதிகள் தான். ஆனா கூட துருக்கி அதிபர் ஏர்டோகன் இன்னுமே திருந்தல. தொடர்ந்து பாகிஸ்தானை தூக்கி பிடிச்சு ஆதரவு தெரிவிச்சிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்துல துருக்கி பாகிஸ்தான் பக்கம் சாயறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. காஷ்மீர் விவகாரம் உட்பட பல விஷயங்கள்ல இந்தியாவுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலையும் தான் துருக்கி இருக்கு. துருக்கி இப்படி செயல்பட்டாலும் கூட நம்ம நாடு அதை எப்பவுமே நண்பனாதான் பார்த்துட்டு வருது. ஆனா துருக்கி அப்படி நம்மள நினைக்கிறது கிடையாது. உதாரணமா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பிப்ரவரி மாதம் துருக்கி அப்புறம் சிரியாவுல அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. இந்த நிலநடுக்கத்துல ஏராளமான கட்டடங்கள் இடிஞ்சு பொதுமக்கள் கொத்து கொத்தா பலியானாங்க. அந்த சமயத்துல நம்ம நாடு துருக்கி அப்புறம் சிரியாவுக்கு உதவி பண்ணுச்சு. ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேர்ல பேரிடர் மீட்பு படையினர், மருத்துவர்கள் அப்படின்னு இருநூத்தி ஐம்பது பேரை இந்தியா அனுப்பி வச்சது. அது மட்டும் இல்லாம நூத்தி முப்பத்தி அஞ்சு டன் அளவுக்கு நிவாரணப் பொருட்களையும் வழங்குச்சு. இதை தவிர சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில துருக்கி கேட்டுக்கிட்டதன் பேர்ல நம்ம நாட்டுல பல்வேறு முன்னணி நகரங்கள்ல இருந்து நேரடியா அங்க விமான சேவை தொடங்கப்பட்டுச்சு. ஆனாலும் கூட இதை துருக்கி நினைச்சு பாக்குறது கிடையாது. அது மட்டும் இல்லாம துருக்கி ட்ரோன் தொழில்நுட்பத்துல சிறந்து விளங்குது. இந்த ட்ரோன்களை இந்தியாவுக்கு வழங்க மறுத்து வர்றதோட பாகிஸ்தானுக்கு கொடுத்து உதவி செஞ்சுட்டு வருது. இதை தவிர சமீபத்துல வங்கதேசத்துக்கும் நமக்கும் இடையிலான உறவுல விரிசல் ஏற்பட்டுச்சு. இதுக்கப்புறமா இந்தியாவை நம்ப வேண்டாம், இந்தியாவுக்கு பதில் எல்லா உதவிகளையும் வழங்குறதா துருக்கி சார்பில வங்கதேச இடைக்கால அரசோட தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் கிட்ட சொல்லப்பட்டுச்சு. இப்படி தொடர்ச்சியா துருக்கி நம்மள சீண்டி துரோகம் பண்ணிட்டு வர நிலையில இப்பவும் பாகிஸ்தான் பக்கம் சாஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.